நான் உன் இயற்கை அன்னை பேசுகிறேன். இதற்கு முன்பும் பல முறை பேசியிருக்கின்றேன். நீ அதை உணர்ந்தாயா என்பதை நான் அறியேன். என்னை காப்பாற்ற வேண்டுமென நீ கூறுவதை கேட்டு கண்ணீர் வடிக்கின்றேன் உன் அறியாமையை நினைத்து. ஆம், என்னை நீ காப்பாற்றப் போகிறாயா? என் மேனியெங்கும் உன்னால் உண்டான மாசு போக்க எனதொரு சிலிர்ப்பு போதும். ஆனால் நீயும் மண்ணோடு மண்ணாகி விடுவாயே. என் சுவாச காற்றில் நீ கலந்த நச்சு வாயுவை அகற்ற மேகங்கள் திரண்டு அருவிகளாக பொழிந்தாலே போதும். அதில் உன் சுவாசமும் அடங்கிவிடுமே. கடலில் கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்ற எனதொரு ஆழி பேரலை போதும். அதில் நீயும் மூழ்கடிக்கப்படுவாயே. எனக்கு ஒவ்வாதவைகளை பொசுக்க காட்டுத்தீ, எரிமலை வெடிப்புகள் போதும். அதில் நீயும் பொசுங்கி விடுவாயே. உன்னை பொறுத்தருளும் என் பொறுமைக்கும் எல்லை உண்டல்லவா? அதனால்தான் நீ எல்லை மீறும்போது நில அதிர்வு, ஆழி பேரலை, புயல், வெள்ளப்பெருக்கு, காட்டுத்தீ, எரிமலை வெடிப்பு என பலவாறு உன்னை எச்சரிக்கிறேன். என் சொற்களை கவனி, நிதானி. உன்னையே நீ காப்பாற்றிக்கொள். பிறர் செய்வதை பற்றி சிந்தியாதே. மாற்றம் உன்னுள் தொடங்கட்டும். உன்னை நான் நேசிப்பது போல் நீயும் நேசி. மரங்களின் அசைவு, மலர்களின் வாசம், மழைப்பொழிவு, நதிகளின் இசை, தென்றலின் இனிமை, கடல் அலைகளின் ஆரவாரம் இவை என் அன்பின் வெளிப்பாடு. உணர்வாய், நீடு வாழ்வாய்.